First ball decider match Koothinipatti versus Mangathevanpatti ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ 4 ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளேயாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஓவர் போட இங்கே சின்ராசு ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிங்கிள் போயிருக்கு. Second one slower full toss தெளிவாக ஆட்டாருங்க. கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். பிகைந்த ஸ்டம்பில் 6 போயிருக்கு. பிகைந்த ஸ்டம்பில் சூப்பர் 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் மணி.
Slower full toss.
Full toss free hit. Free hit ball நேருக்கு நேர் தைரியமாக எதிர்த்து அடித்தார். விக்கெட் கன்சிடர் ஆகாது அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா டேக்க நாங்கள் ஃபீல்டர் ஒரு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். பாலோட தேர்ட் ஒன் ஒரு லோ ஃபுல் டாஸ் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரே சான்ஸு. டேரக்ட் இது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாட் அவுட்டாக மாறிடுச்சு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு. லாங் ஆனில் சப்ஸ்டியூட் ஃபீல்டராக அங்கே சச்சின் இருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. அகெயின் ஒரு ஃபுல் டாஸ். ஆனால் தரையில் ஆடணுங்கிற மைண்ட் செட் முன்னாடியே போட்டார்னு நினைக்கிறேன். அது காரணமாக தரையிலே ஆட்டு போயிருக்காரு. ஒரு சிங்கிள். முதல் ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட யங்ஸ்டர் மணி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே மர்ரிச்சு அடிச்சிருக்காரு. கண்ட்ரி திசையில் சச்சின் இருக்காரு. அதிகபட்சம் இது சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல த்ரோ சிங்கிள். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே 6 நேருக்கு நேர் அந்த மரத்திலே போய் விழுந்திருக்கு. சூப்பர் 6 இங்கே சதீஷ் பேட்டில் இருந்து.
Second one. நேர்
பாலோட தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால் லாஸ்டாருங்க. சதீஷ் ஆன் பியூட்டி அப்படின்னே சொல்லலாம். பேக் டு பேக் 2 சிக்ஸ் ரெண்டு வேற வேற திசையில் போயிருக்குன்னு சொல்லலாம்.
உடைச்சு போட்ட பாலா.
பாலோட ஃபோர்த் ஒன் உடச்சு போட்ட பால் சான்ஸ் ஃபார் ஆர்டி சிக்ஸா? எஸ் போயிருச்சு. இங்க ஹார்டி சிக்ஸை பதிவு பண்றாரு சதீஷ் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். இங்க நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் பிகைன் த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் ஃபீல்டரை தாண்டிடுச்சுங்க. ஸோ ஃபீல்டரை தாண்டினா அதிகபட்ச சான்ஸு பிகைன் த ஸ்டம்பில் பவுண்டரியாக தான் இருக்கும். எஸ் கம்ப்ளீட் ஆகி போயிடுச்சு. 3 சிக்ஸை தொடர்ந்து ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல இதுவும் சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா ஆறாக இருந்தால் நாலாவது ஆறாக இருக்கும். எஸ் நாலாவது 6 ஒரு 4ன்னு இந்த ஓவரை கிட்டத்தட்ட 29 ரன்னு கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டாரு சதீஷ். 2 ஓவருக்கு 42 அடிச்சிருக்காங்க. மூணாவதோட ஃபர்ஸ்ட் பாலே பிகைன் த ஸ்டம்பில் கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடுச்சுங்க. ஃபுல் டாஸ் பால் பிகைன் த ஸ்டம்பில் நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க ஒரு boundary. Second one full toss ball முன்னாடி இந்த ஃபீல்டை ஸ்டாப் பண்ணாங்க. ஆனால் ஸ்டம்பில் அடிக்க முடியல. சிங்கிள்.
Next one பெரிய சுற்று, ஆனால் ஸ்லோயர் தெளிவான இடத்துல போட்ட காரணத்தினால dot ball. Next one support பண்ணி போனார். அகைன் ஒரு dot ball, back to back 2 dot ball. Again போட்டிருக்காரு. லோ கெப்டா, எக்ஸலண்ட் டெலிவரி. கன்சியூட்டியாக 3 டாட் பால் அந்த பவுண்டரிக்கு அப்புறம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் குத்துன இடத்துல எடுத்தாருன்னு சொல்லலாம். போயிடுச்சுங்க 6. ஸோ ஆடியன்ஸாலையும் அங்கே பிடிக்க முடியல.
நேருக்கு நேர்.
3 ஓவருக்கு 53. நாலாவது ஓவர் படம் எங்கள் பாலா வந்திருக்காரு. ஒரு லோ ஃபுல் டாஸ் கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க எங்க சார். ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு பிகைன் ஸ்டம்பில். தேர்மலில் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ் ஆர்சாருங்க. இந்த ஓவர்லேயும் ஒரு பவுண்ட்ரி. பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்லோயர் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. ஃபீல்டர் வந்துடுறாங்களான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க யங்ஸ்டர் மணியோட விக்கெட்டை பிடிச்சி கொடுத்துருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மனா ரீசன்ட் ஃபார்ம் ரமேஷ். ஸோ பவுலிங்கில் கிரிசியலான சுச்சுவேஷன்லாம் நிறைய மேட்ச் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. Fifth one wide. Fifth one reball slower கேப்பில் போகும்னு நினைக்கிறேன். ஒன்றா ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஒன்னோட ஸ்டாப் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா செட்டில் பேட்ஸ்மேனுக்கு சைக்கிள் கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் ஒன் மோர். நேருக்கு நேர் லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் போஸ்டாங்க. நல்லா டேக் அண்ட் விக்கெட்டோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்து கடைசி ஓவரில் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இங்கே பாலா. 4 ஓவருக்கு 61 அடிச்சிருக்காங்க Kuthinipatti. 62 target for Mangathevanpatti. Opening பேட்ஸ்மேனா சைக்கிளில் இருக்கிறது பாலா, நான் சைக்கிளில் கலை. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண முதல் ஓவர் போட சதீஷ். நல்லா தெரியுதுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball. Second one super delivery, back to back முதல் ரெண்டு பந்தையும் டாட்டா போட்டிருக்காரு சதீஷ். தேர்ட் ஒன் அக்ராஸ் ஆட பார்த்தாரு. அகைன் ஒரு டாட் பால். கன்சியூட்டாக 3 டாட் பாலாக பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு டாட் பால். எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Back to back dot ball. பாலோட ஃபிஃப்த் ஒன் பிகைன் த சம்மில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? அட்வான்ஸாக ஃபீல்டர் போனாருங்க. சூப்பர் ஃபீல்டிங் எஃபோர்ட்டிங்க. ஒரு சிங்கிள். ஃபஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் ஒன்று ஹேண்டரில் விட்டார். கண்ட்ரி திசையில் போயிருக்காங்க ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அகைன் ஒரு சிங்கிள். பேக் டு பேக் ரெண்டு சிங்கிளோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவர் வெரி சிக்கனமாக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். பேட்டிங்கை தொடர்ந்து பவுலிங்லேயும் இம்ப்ரெசிவாக இருந்திருக்காரு இந்த மேட்ச்சில் சதீஷ். 2 ரன் அடிச்சிருக்காங்க முதல் ஓவருக்கு. ரெண்டு ஓவர் போட எங்கள் மனோஜ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு wide, first one reball full toss தெரிச்சு போயிருக்கு. அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா இன்னொரு ஃபீல்டர் வாட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சிங்கிள். போன பாலும் ஒரு ஒய்டு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் Four delivery dot ball, one more dot ball. Next one again ஒரு டாட் பால். கன்சிட்டாக எக்கச்சக்க டாட் பால் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். கன்சிட்டாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடித்தார் கண்ட்ரி திசையில். ஐயோ, கையில் போட்டு சிக்ஸு போயிடுச்சு. ஸோ ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ரன் வருதுன்னு சொல்லலாம். இங்கே ஒரு 6.
மறிச்ச.
தேர்ட் ஓவர் பட அகைன் சதீஷுங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சிட்டாருங்க. நல்லா டேக்கான ஹைட்டாக போயிருந்தாலும் கேட்சை பிடிச்சிட்டாரு. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சா ஆட பார்த்தாரு. அகைன் ஒரு டாட் பால் சதீஷ் கையில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு ஃபீல்டர். ஒரு சிங்கிளாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் குத்த நேரத்தில் இந்த எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் நல்லா கீப்பிங் அங்கே பாக்கியா. Dot ball. Next one சூப்பராக அடிச்சாருங்க. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா டேக்கா நின்ன இடத்துல போய் கேட்ச் ஆகிருக்கு. New batsman on strike. Next one slower variation but ஒய்டாக போயிடுச்சு. பாலோட next one super delivery, one more slower. ஆனால் இந்த முறை கரெக்டாக போட்டிருக்காரு லென்த்தில். டாட் பால். இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 13. நாலாவது ஓவர் போட எங்கள் குமார் வந்திருக்காரு. Youngster wide. First one re ball, excellent delivery, சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Second one உடச்சப்பட்ட பால். தேர்ட் ஒன்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல. பந்து போயிருதா? போயிடுச்சுங்க பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே போகும்னு நினைக்கிறேன். Yes, dot ball. Next one again ஒரு டாட் பால். எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Back to back dot ball. Next one சூப்பராக ஆடினாருங்க. பாயிண்டில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டரே இல்லை, போயிடுச்சுங்க. Next one wide. Next one excellent delivery. கால் குத்து பந்து சூப்பராக போட்டாருன்னு சொல்லலாம். பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த டாட்டோட முதல் அணியாக இந்த டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க கூத்தினிப்பட்டி.